ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது நான்மணிக்கடிகை. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய அறநூல்களில் ஒவ்வொன்றாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்கக்கூடியது நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார். நமக்கு வந்து நியூ புக்கில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓல்டு புக்கில் மட்டும் இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்து வச்சுக்கலாம். ஓகேவா? நான்மணிக்கடிகை. மனைக்கு விளக்கம் மடவார். மடவார் தனக்கு தகைசால் புதல்வர். மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு அப்படிங்கிறது. மனைக்கு விளக்கம் மடவார், அதாவது குடும்பத்திற்கு விளக்கு யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பெண் தான். ஓகேவா? அந்த பெண், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் தான் அந்த குடும்பத்தோட விளக்கு போன்றவள். மடவார் தனக்கு தகைசால் புதல்வர். நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகள் தான் அந்த பெண்ணுக்கு வந்து விளக்கு போன்றவள். மனதிற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வி, அதுதான் சொல்லியிருக்காங்க. மனக்கினிய காதல் பு புதல்வருக்கு கல்வி. அந்த பிள்ளைகளுக்கு வந்து விளக்கினை போன்றது எதுவாம்? கல்வி. அவங்க கற்ற கல்வி தான் விளக்கினை போன்றது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. அதாவது அந்த கல்விக்கு விளக்காக இருக்கிறது எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாடலை படிச்சுட்டு நம்ம கீழே கொடுத்துருக்கிற பொருளையும் நிச்சயமாக படிக்கணும். அப்போ தான் நமக்கு எக்ஸாமில் வந்து பாடல் வரியை கொடுத்துட்டு இது எந்த நூல், என் யார் எழுதுனது, எந்த ஆசிரியர்னு கேட்கும்பொழுது நமக்கு அந்த பொருள் தெரிஞ்சுது அப்படின்னாலே நமக்கு அந்த லைன் அப்படிங்கிறது ஈஸியாக ஞாபகம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மடவார் அப்படின்னா பெண்கள், மடவார் அப்படின்னா பெண்கள், தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த, மனக்கினிய அப்படின்னா மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் அப்படின்னா அன்பு மக்கள், ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும் போது, புகழ்சால் அப்படின்னா புகழை தரும், உணர்வு அப்படின்னா நல்ல எண்ணம். நூல் ஆசிரியர் பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஆசிரியர் குறிப்பில் நூல் ஆசிரியர் நான்மணிக்கடிகை அப்படின்னா விளம்பி நாகனார் இல்லையா? ஸோ விளம்பி அப்படிங்கிறது ஊர் பெயர், அவர் நாகனார் அப்படிங்கிறது அந்த புலவரோட பெயர், இயற்பெயர் அப்படிங்கிறது. நூல் குறிப்பில் பார்த்தோம் அப்படின்னா நான்மணிக்கடிகை பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன் என்று பொருள். இது ரொம்பவே முக்கியம். கடிகை என்றால் அணிகலன் என்று பொருள். நான்கு மணிகளை கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாடலும் நான்கு அறக்கருத்துக்களை கூறக்கூடியதாக அமைந்துள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மடவார் அப்படின்னா பெண்கள், மனக்கினிய அப்படின்னா மனதிற்கு இனிய, உணர்வு அப்படின்னா நல்ல எண்ணம். நான்மணிக்கடிகை அப்படிங்கிறது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆசிரியர் விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் மடவார், பெண்கள். அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவங்க கற்ற கல்வி அப்படிங்கிறது. ஓகேவா? கடிகை என்பதன் பொருள் அணிகலன். விளம்பி என்பது அவருடைய ஊர் பெயர்.
ஸோ நான்மணிக்கடிகை அப்படிங்கிறது நமக்கு ஓல்டு புக்கில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்தாச்சு. ஒவ்வொரு நூலாக பார்த்துட்டு நம்ம வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அதாவது ப tamil சிலபஸில் கூடிய பகுதி ஆ, அதில் வந்து இலக்கியம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதில் தான் வந்து நமக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றா நம்ம பார்க்கும்பொழுது ஈஸியாக சிலபஸை கவர் பண்ணிடலாம் friends. So new book old book ரெண்டுமே கவர் பண்ணி தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங்.